ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். அது என்னென்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான். அதுதான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நான் வீட்டுக்கு எதுக்கு அங்கே உள்ளதை கொஞ்சம் இடம் இருக்குல்ல, இந்த இடத்துல சமையல் வீடியோலாம் நம்ம இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது. எடு எடுக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமாக கூட்டிட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பெல்லாம் செட் பண்ணுவோம். இப்போ எல்லாம் தண்ணியெல்லாம் தெளித்து சுத்தம் பண்ணிக்கலாம். தண்ணி தெளிச்சோம்னா கொஞ்சம் பார்க்கவே நல்லாயிருக்கும். மண்ணும் காற்றுல வந்து மண் வராமல் இருக்கும். வெளியில செய்ய போகிறதுனால உள்ளே இருந்து தேவையான பொருள் எல்லாமே தண்ணி, அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு வரவெல்லாம் எடுத்து வரணும். வரவு எடுத்து வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு தான் வந்து எல்லா பொருளும் எடுக்கணும். ஏன்னா அடுப்பு பற்ற வைக்கிறதே கொஞ்சம் லேட் ஆகும். அதனால ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருள்லாம் கிட்ட எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வந்துட்டு சூப்பராக இன்றைக்கி அரிசி மாவு வச்சு புடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் திருவிக்கலாம். அடுப்பு பற்ற வைக்க லேட் ஆகும்னு நான் நினச்சேன், ஆனால் டக்குன்னு பிடிச்சிருச்சு. இப்போ நம்ம தேங்காய் திருவிட்டு மாவு பசைஞ்சு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வைக்க வேண்டியதுதான். நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டைக்கு வந்துட்டு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அது கூடயே நம்ம ஒரு முடி தேங்காய் திருவி வச்சிருக்கோம், தேங்காயும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஏலக்காய் தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். நான் வந்துட்டு இதே அளவு ரெண்டரை அச்சு எடுத்து நல்லா வந்து தண்ணியில கரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்ம ஊற்றி மாவு பசையணுங்கிறதுக்காக. அப்படியே நம்ம சர்க்கரை தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பசைஞ்சு விட்டு நம்ம பிடிச்சி வைக்க வேண்டியதுதான்.
மறுபடி சொல்லு, பைக்கு சத்தமாக.
மாவு வந்து நல்லா சாஃப்டாக பசஞ்சாச்சு. இப்போ பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ, நான் வாழையில ரவுண்டாக கட் பண்ணியிருக்க மாதிரி, நான் தட் இட்லி தட்டுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிட்டு வந்தேன்.
நல்லா அழகாக இருக்கு.
அவ்வளோதான். இது மாதிரி சின்ன சின்னதாக எடுத்து அப்படியே பிடிச்சி வச்சு ரொம்ப ஈஸியாக செய்ய முடியாது தான். எங்களுக்கு சாப்பிடணும் போல எங்கள் வீட்டுக்காரருக்கு செஞ்சு கொடுக்கலான்னு தோணுச்சு, செஞ்சாச்சு.
அப்போ உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு மட்டும்தான், எங்களுக்கெல்லாம் இல்லை.
கிடையாது கிடையாது.
சரி சரி, சாப்பிடு. ஆ, நான் வீடியோ எடுக்க முடியாது.
உங்களுக்குலாம் ஏய் அப்பாடா, எல்லாருக்கும் சேர்த்தா நான் சாப்பிட மாட்டேன். உனக்கு, பசங்களுக்கு, அவங்க சித்தப்பாவுக்கு.
பக்கத்தில் வேலை நடக்குது, அதான் ஆணி அடிக்கிறாங்க.
இனிப்பு ஓகே தான்க்கா.
அரை நிப்புமா, அண்ணனுக்கு தகுந்த மாதிரி.
உனக்கு பிடிச்ச உனக்கு
நான் மறுபடியும் வேணும், எனக்கு போதும் தான். இல்லை இல்லை, சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது.
நான் கொஞ்சம் இனிப்பு கம்மியா இருக்கிறதுனால கம்மியா தான் எடுத்திருக்கேன். அவங்க சித்தப்பாவும் கம்மியா தான் சாப்பிடுவாங்க.
ஆமாம், நான் சாப்பிட்ற அளவுக்குலாம் இனிப்பு நீ போட்டேன்னா அவ்வளோதான்.
ஏப்பா நீ சாப்பிடுறது இது மனுஷன்.
ஓ, நீ செஞ்ச கொழுக்கட்டை உன்னிட்ட அண்ணா ரிட்டன் கொடுத்துருவாங்க.
நீ இனிப்பு ஓவருமா நீங்கெல்லாம்.
அதுவும் சாப்பிட்ட வாய் தான் ஞாபகம் இருக்கட்டும்.
யார் ஏமா நான் இவ்வளோ இரு உனக்கு தெரிஞ்சதுல இருந்து நான் என்ன அவ்வளோ ஹெவி இனிப்பு திங்க மாட்டேனே.
இனிப்பு இல்லை தான் அதிகமாக.
என்ன ஃபர்ஸ்ட் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க சித்தப்பா கல்யாணம் இனிப்பு கம்மியா சாப்பிட்றாங்கன்னு நானுமே டீ எல்லாமே கம்மி கம்மியா சாப்பிட்டேன்.
ஆனால் இப்போ சுத்தமாக இல்லாமல் சாப்பிட்றாச்சு. எப்பா
நானும் எனக்காச்சும் இப்போ கடை இப்போ எப்பயாவது உட்காந்துக்கிறோம்ல, பாயசம் திங்கணும், கேசரி சாப்பிடணும் அப்படின்னு எனக்கா தோணும்.
தோணும்.
இல்லை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு.
அன்னைக்கு பசங்களுக்கு இந்த போலி இதெல்லாம் தொட்டு கூட பார்க்கவே இல்லை நீ இவ்வளோ கேக்கெல்லாம். அது எப்படியா இருந்தாலும் இந்த எறும்பு வந்துடுது பற்றியால இந்த ஸ்வீட்டுக்கு.
ஆமா, இந்த ஸ்வீட்டுக்கு வந்துட்டு அந்த அந்த எறும்பு கருப்பு எறும்பு தெரியும் போலக்கா ஒரு ஸ்மெல்லு.
ம், ஆமாம், வெல்லத்துக்கு எங்கே இருந்தாலும் வந்துடும். அடுப்பு தன்னால் எரிஞ்சு அமர்ந்து போய் கிடக்கு.
இல்லை பத்த வைக்கணும். இந்த நெருப்பு வந்துட்டு இப்ப இனிமே பத்த வச்சோம்னா பத்திக்கும். ஏய் இவங்க சித்தப்பா அவ்வளோ நேரம் பத்த வச்சு இப்படியே வீசிட்டே இருப்பாங்கக்கா. அதனாலதான் இங்க எதையும் எடுத்து வைக்காம இருந்தேன்.
ம் ம் தூசி படியும்.
வீசுனா அந்த இது வந்து விழும் அப்படின்ட்டு. ஆனா இது டக்குன்னு பத்திக்கும்னு எனக்கு தெரியலையே. இல்ல இல்ல அவன் அது அடுப்பு வந்துட்டு அவங்க அவங்க வீட்டுக்காரங்களும் இல்ல கஷ்டப்படுத்த வேணாம்னு சொல்லிட்டுதான் சீக்கிரமா தீர்ச்சி விடு.
இல்லை, வெயிலில் உனக்கு விறகுல. அக்கா ஃபோன் பண்ணுதோ, மிஸ்டு கால் வருதாச்சு.
அனிதாவா?
மை சிஸ்டர்னு அக்கா தானே, அனிதா அக்கா.
ஆஹ் ஆமால கூப்பிடு. அடுப்பும் ரெண்டாவது டைமா பற்ற வச்சுட்டு கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்துலேயே வெந்துடும். மூடி வச்சிருவோம்.
வெயிலுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அடுப்பு பத்திருச்சு, நல்லா எரியுது அடுப்பு, சூப்பராக எரிஞ்சிட்ருக்கு. ஒரு பத்து நிமிஷம்தான் வந்துடும் கொழுக்கட்டை. ஆனால் கொழுக்கட்டையே பிடிக்காத ஒருத்தவங்களுக்கு.
ஆமா, நீ யாருக்கு எனக்கா?
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப
ம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா?
ஸ்வீட் இனிப்புள்ளது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
மகேஷாக்காவுக்கு கெஸ்ட்டு வந்தால் அதுக்கு பூந்தி பூந்தி தான் பிடிக்கும். ஏங்க்கா பூந்தி தான் வாங்கிட்டு வரணும். ஆனால் நீனும் சொல்லிட்டு இருக்க இவ்வளோ நாளாக நான் நான் உனக்கு இன்னும் பூந்தி வாங்கி தரல பாரு. வாங்கிட்டு வரேன் அடுத்த டைம் உங்கள் வீட்டுக்கு வர்றப்ப பூந்தி வாங்கிட்டு வரேன். இப்போ சூப்பராக வந்துருச்சு இவ்வளோ கொழுக்கட்டை, நல்லா வெந்துருச்சு.
கொழுக்கட்டை சூப்பராக இருந்துச்சு.
கலரே நல்லா மாறி வந்திருக்கு பாருங்க. சிம்பிளாக செய்யக்கூடியது தான், ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். வரேன் என்ன மேடம் சாப்பிட ரெடியாக இருக்கீங்களா?
சாப்பிட ஆமாம்,
சரி ஓகே, போய் சாப்பிட்டு பாருங்க. அப்படியே எடுத்து சாப்பிட கிண்ணது.
நல்லாக்கா கொழுக்கட்டை எடுத்து சாப்பிட்டு.
மகேஷக்கா கொழுக்கட்டை வெந்துருச்சு, சாப்பிட்டு பார்க்க போகுது. சுட சுட ஏக்கா வெயிலுக்கு வெயில் சும்மா அடித்து தள்ளுது. இங்கே இருங்க. ஏ அப்பா வெயிலை பார்த்தா பயமாக இருக்குது வெயில்.
சரி, நான் சா என்னை சாப்பிட விட்டு நீ பார்த்துக்கிட்டு இருப்பியா?
அதுக்காக என்ன பண்ண முடியும் இப்போ? என்ன அமிர்தமாக சாப்பிட்றது கிடைக்காத பொருள் பாரு. கொழு
அதான் இப்போ எப்படி எனக்கு பேச்சு வருது தெரியுமா தெரியாதா?
எப்படி?
இருபது முப்பது நாளாக முப்பது நாளாக அந்த வார்த்தையே வரல.
ஆமாம்.
கையசைவு சுத்தமாக என்னால் பேச முடியல.
சரி நீ அலட்சியமாக இருக்கியே, போய் என்னென்னு பார்த்தேன் ஆஸ்பத்திரியில் பார்த்தா என்ன?
எனக்கு ஃபீவரும் இல்லை, சளியும் பிடிக்கல, இருமல் இல்லை, ஒன்றுமே இல்லாமல் சுத்தமாக பேச்சு மட்டும் சகாசைக்கல.
ஆ தொண்டை கம்முற மாதிரி.
ம் சுத்தமாக பேச முடியல.
ஆ அதுதான் நீ சளி பிடிச்சிருந்தா பரவாயில்ல, நீ போயிட்டு அது என்னன்னு.
எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, மகேஷ் நீ சரியான வாயாடி, சுத்தமாக ஊமையா போயிட்டேன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு.
ம்
கீதாக்கா தான் கீ மே ஜோதி பாப்பாவும் கீதாக்காவும் தான் கூப்பிடுவாங்களே பசங்களை கீழே விளையாடுறோன்னு.
ம்
கூப்பிட முடியாது, கையசவே ஒன்று
ம்.
காமிச்சிட்டே இருப்பேன்.
சரி சத்தமாக கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு சொல்லு பார்ப்போம்.
ஆ சாப்பிட்றது
ம் உண்மையை சொல்லணும் நீ.
உண்மையில சூப்பராக இருக்குது. ஆனால் இனிப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
உனக்கு கம்மியாக இருக்குது.
உங்கள் அண்ணனுக்கு இப்போ பசங்களுக்கெல்லாம் ஏற்றது தான்.
ம் நல்லா இருக்குல்ல?
ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்ற இனிப்பெல்லாம் நீங்கள் சாப்பிட முடியும்.
இல்லை. ஆ
ஆனால் சூப்பராக தான் இருக்குது.
சூப்பராக இருக்குது. ம்
நான் எப்போ வந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் காரமாக அந்த மிளகாய் வெங்காயம் இதேமாரி போட்டு தான் போண்டா வேறு ஏதாச்சும் பஜ்ஜி ஸ்நாக்ஸ் எதுவும் செய்வாங்க. இனிப்பு கேட்டால் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு ஆள் தான் சாப்பிடணும், அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ம்
இன்னைக்கு தான் எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்காங்க. இது அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கிறாப்புல. ஆனால் இது எனக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் எனக்கு எனக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும். எனக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
ம் பிடிச்ச மாதிரி இருக்குது. கண்டிப்பாக அரிசி மாவு இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆனால் எனக்கு அந்த களி பிடிக்கும். களி சின்ன பிள்ளையில சாப்பிட்டது, இப்போ ரீசெண்டாக சாப்பிடவே இல்லை களி.
ம்.
அரிசி மாவில் செய்வாங்கள்ல களி, இந்த பெரிய பொண்ணு ஆனாலாம் செய்வாங்க தெரியுமா?
ஏஜ் அட்டன் பண்ணுறப்ப
அப்புறம் வந்து பதினாறு கும்பிட்றப்பெல்லாம் செய்வாங்க தெரியுமா? அன்னைக்கு ஆனால் அந்த கறி குழம்பு அந்த இதில் நம்ம அந்த களியை தொட்டே பார்க்க பார்க்க மாட்டோம்.
சாப்பிடுவாங்க
மறுநாள் தான் சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்கும் களி. ஒரு நாளைக்கு களி செய்யணும், அரிசி மாவு களி.
கண்டிப்பாக.
ம்
பசங்களாம் ஸ்கூல் போயிட்டு வர்றாங்க, இதே மாதிரி செஞ்சு வச்சிருந்து ஈவினிங் டயத்தில் எடுத்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ட்ரை பண்ணிக்கிறேன்.
முடிச்சுப்போமா நம்ம வீடியோவை? சரி, அப்படியே சாப்பிட்டுட்டு பக்குவமாக இறக்கிட்டு வந்துரு.
அப்படியே இறக்குறேன். நீ தான் இறக்கணும்.
நீ இறக்கிட்டு வந்துருக்கா.
சரி, இறக்கிட்டேன்.
சரி சரி, நீ சாப்பிடு, நானே இறக்கிட்டு வரேன். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.